முருகா சரணம். பன்னிரு கையனே பழனி கந்தையனே, பன்னிரு கையனே பழனி கந்தையனே, உன் பொன்னடி மலரை பணிந்திடுவோம். திருவெண்ணீரை நெற்றியில் அணிந்திடுவோம். உன் பொன்னடி மலரை பணிந்திடுவோம். திருவெண்ணீரை நெற்றியில் அணிந்திடுவோம். திருவெண்ணீரை நெற்றியில் அணிந்திடுவோம். பன்னிரு கையனே பழனி கந்தையனே, உன் பொன்னடி மலரை பணிந்திடுவோம். திருவெண்ணீரை நெற்றியில் அணிந்திடுவோம். திருவெண்ணீரை நெற்றியில் அணிந்திடுவோம். பன்னிரு கையனே பழனி கந்தையனே. விண்ணோரை சிறை மீட்ட வேலனே, பல விந்தைகள் படைக்கும் தயாளனே. விண்ணோரை சிறை மீட்ட வேலனே, பல விந்தைகள் படைக்கும் தயாளனே. வண்ணமயில்லமர் சீலனே, வண்ணமயில்லமர் சீலனே, வள்ளி தெய்வானை மணாளனே, வள்ளி தெய்வானை மணாளனே. விண்ணோரை சிறை மீட்ட வேலனே, பல விந்தைகள் படைக்கும் தயாளனே. வண்ணமயில்லமர் சீலனே, வள்ளி தெய்வானை மணாளனே, வள்ளி தெய்வானை மணாளனே. பன்னிரு கையனே பழனி கந்தையனே, உன் பொன்னடி மலரை பணிந்திடுவோம். திருவெண்ணீரை நெற்றியில் அணிந்திடுவோம். உன் பொன்னடி மலரை பணிந்திடுவோம். திருவெண்ணீரை நெற்றியில் அணிந்திடுவோம். பன்னிரு கையனே பழனி கந்தையனே. பன்னீரை உன் மீது ஊற்றுவோம். உன் முன் பாசமாய் தீபங்கள் ஏற்றுவோம். பன்னீரை உன் மீது ஊற்றுவோம். உன் பாசமாய் தீபங்கள் ஏற்றுவோம். உன்னை புகழ்ந்தேயாம் போற்றுவோம். உன்னை புகழ்ந்தேயாம் போற்றுவோம்.
உனக்கனு தினம் சேவையாற்றுவோம், உனக்கனு தினம் சேவையாற்றுவோம். பன்னீரை உன் மீது ஊற்றுவோம், உன்முன் பாசமாய் தீபங்கள் ஏற்றுவோம். உன்னை புகழ்ந்தே யாம் போற்றுவோம், உனக்கன்புடன் சேவையாற்றுவோம், உனக்கன்புடன் சேவையாற்றுவோம். பன்னிரு கையனே பழனி கந்தையனே, பன்னிரு கையனே பழனி கந்தையனே, உன் பொன்னடி மலரை பணிந்திடுவோம், திருவெண்ணீரை நெற்றியில் அணிந்திடுவோம். உன் பொன்னடி மலரை பணிந்திடுவோம், திருவெண்ணீரை நெற்றியில் அணிந்திடுவோம். பன்னிரு கையனே பழனி கந்தையனே, உன் பொன்னடி மலரை பணிந்திடுவோம், திருவெண்ணீரை நெற்றியில் அணிந்திடுவோம்.